Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு வெப் சீரிஸ், சரிங்களா? இந்த வெப் சீரிஸோட பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், அவ்வளோதான் அதோட பேர், வேற ஒன்றுமே கிடையாது. என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இப்படி ஒரு வெப் சீரிஸ் எடுக்க முடியுமான்னு. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போல்லாம் டிவியெல்லாம் பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே அழுகாட்சியாக இருக்கும். சீரியல்னாலே எல்லாரும் அழுது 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 வடிவாங்க. இப்போல்லாம் எப்படி சீரியல் வருதுன்னா, மருமக மாமியாரை போட்டு தள்ளுறதுக்கு அடியாள் செட் பண்ணுறா, மாமியாரோட தங்கச்சி வந்து அவளோட மருமகளை கொல்றதுக்கு விஷம் வைக்கிற ரேஞ்செல்லாம் போய் காரை லாரியை விட்டு ஏற்றி கொல்றா, அப்படி இப்படின்னு கற்பனை வந்து வறட்சியோ வறட்சியோ வறட்சி. அந்த கற்பனை வறட்சியில் தாங்க முடியாத அளவுக்கு எடுத்து வச்சு ஆனந்த ராகம்னு ஒரு சீரீஸுங்க. நான் இப்போ சீரியல் நான் பார்த்தேன். அதில் அந்த பையன் சின்னையான்னு ஒரு கேரக்டரில் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அந்த ஒருத்தரோட நடிப்பை தவிர மொத்த சீரியலும் பார்க்கவே முடியாது. நான் சும்மா நான் பார்க்க மாட்டேன், ஒய்ஃப் பார்ப்பாங்க, சில பேர் பார்ப்பாங்க, வீட்டில் பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் நானும் சில நேரம் தவிர்க்க முடியாமல் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அந்த சின்னையான்ற கேரக்டர் ஒருத்தர் நடிக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஓவர் ஆக்டிங்பாங்க, ஓவர் ஆக்டிங்லாம் கிடையாது, நல்லாவே பண்ணியிருப்பார். ஒரு அப்பாவி இளைஞராக, பணக்கார இளைஞனாகவும் நடிச்சிருப்பார், நல்லாயிருக்கும். அதை தவிர மீதி எல்லாரையும் பார்த்தா பயமாக இருக்கும். அப்படி தான் எடுத்திருப்பாங்க. அதுக்காக தான் இந்த சீரீஸை சொல்கிறேன். இந்த சீரீஸ் வந்து ரொம்ப பழசு, இப்போ ரீசெண்டாக வந்து எல்லாம் கிடையாது, ரொம்ப பழசு. என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 ஆம்பளைங்க 3 பொம்பளைங்க, சரியா? ஒரு 3 ஆம்பளைங்கள ஹீரோவா இவர் தான் ஹீரோ அவர் தான் ஹீரோன்லாம் காட்ட மாட்டாங்க. நம்ம புரிதலுக்கு ஹீரோன்னு வச்சுக்கலாம். ராஸ்ன்னு ஒருத்தர், அவர் ஆந்த்ரபாலஜிஸ்ட். எப்படி கேரக்டர் யோசிக்கிறாங்க பாருங்க. ஆந்த்ரபாலஜிஸ்ட்னா என்ன வேலை பார்க்குறவர்னா, அந்த ஊரில் இருக்க மியூசியமாக மெயின்டைன் பண்ணுறவர், ப்ளஸ் வந்து இந்த டைனோசர் இது குறித்தெல்லாம் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். இன்னொருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திரைப்படத்துக்கு போய் எப்படியாவது நடித்து நல்ல பேர் வாங்கணும், நம்ம பெரிய நடிகராக மாறணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர். இன்னொருத்தர் சாதாரணமான ஒரு நபர் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த 3 பெண்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஸ் இருக்கான்ல, அவனோட அக்கா, சாரி அவனோட தங்கை. ரெண்டாவது ஒரு லேடி யாருன்னா அதான் ஹீரோயின் வச்சுங்க. அவன் வந்து யாருன்னா ராஸோட அக்காவுக்கு கிளாஸ்மேட். 2 பேரும் ஒரே கிளாஸில் படித்தவங்க. மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபீபின்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு பெற்றோர் இல்லாத பாட்டி மூலமாக வளர்க்கப்பட்ட ரொம்ப ஏழ்மை நிலையில் வாழக்கூடிய ஒரு பெண்ணு. இந்த ராசோட அக்காவும் அந்த இன்னொரு பொண்ணு இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளாட்டில் இருப்பாங்க. இன்னொரு ஃப்ளாட்டில் வந்து இந்த நடிகரும் இன்னொரு ஆள் இருப்பாங்க. இந்த ராசுக்கு வந்து கல்யாணம் ஆகி அவன் தனியாக வெளியே இருப்பான். இந்த ஃபீபி அப்பப்போ வந்துட்டு போவான். கதை என்னென்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு கீழே ஒரு காஃபி ஷாப் இருக்கும். சாயங்காலம் ஆச்சுன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் அந்த காஃபி ஷாப்பில் இந்த 6 பேரும் ஒவ்வொருத்தராக வந்து சேருவாங்க, ஒன்றா கூடுவாங்க, கூடி கதை பேசுவாங்க. அன்னைக்கு அந்த அவங்க வாழ்க்கையில் அன்னைக்கு என்ன நடந்தது, யாரை மீட் பண்ணாங்க, என்ன நடந்ததுன்னு சும்மா காமெடியாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் பேசிட்டு இருப்பாங்களா. மச்சான் அப்புறம் என்னாச்சுடா, அன்னைக்கு போனியா, அந்த பொண்ணை பார்த்தியா, இது பார்த்தியா, அந்த பையனை பார்த்தியா, அவன்கிட்ட பேசுனியா, அந்த படம் பார்த்தியா, இப்படிலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, இது மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்கங்க. இதை வந்து எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா 12 சீசன் எடுத்திருக்காங்க. எத்தனை சீசன்? ஒன்றா ரெண்டா, எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமானு ஒரு பாட்டு இருக்கு. அது மாதிரி 12 சீசன். அந்த 12 சீசன் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சீசன்லேயும் 24 எபிசோடு, ஒவ்வொரு எபிசோடும் 3/4 மணி நேரம் ஓடும். அப்போது அந்த கற்பனை திறன் என்னங்கிறத தான் நீங்கள் இப்போ கவனிக்கணும். பல்வேறு வகையான டயலாக்குகள். ஒரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்பட நடிகராக நடிக்க விரும்பினார்ல, அவர் வாழ்க்கை அன்னைக்கு அவர் ஷூட்டிங் போய் தேடி போயிட்டு வந்த இடத்துல என்ன நடந்தது, வச்சது போச்சுது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ராஸ்க்கு அவன் ஆஃபீஸில் என்ன நடந்தது, வந்தது போனது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. இன்னொருத்தன் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பான், அங்கே அவனுக்கு என்ன நடந்தது, வந்தது போனது அப்படிங்கிற பிரச்சனை. இதெல்லாம் இப்போ இந்த அக்காக்காரி வந்து அவள் வந்து சமையலில் பெரிய கில்லாடி, அவள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் செஃப்பாக வேலை பார்ப்பாள், அவளுக்கு என்ன நடந்ததுன்ற பிரச்சனை. அப்புறம் அந்த ஹீரோயின் இருக்கல, அவள் வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரன். ஆனால் அப்பாவோட பணத்தில் வாழக்கூடாதுன்னு அவள் தனியாக வந்துடுவாள். தனியாக வந்து அந்த கீழே இருக்க ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அந்த காஃபி ஷாப்லேயே அவள் வேலை பார்ப்பாள். அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு அவள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தா அப்படின்னு. இந்த ஃபீபின்றவ அவள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கா, இப்படி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அன்னைக்கு அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு. அதான் இவன் வந்து அதான் ராசு, சாங்கு, அப்புறம் ஜோயி அப்படின்னு இந்த 3 பேர். இதை வந்து விறுவிறுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லை, fully packed comedy, full and full packed up with comedy. அதுதான் இப்போ பெரிய வேடிக்கை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போகிறோம், நம்ம ஃப்ரெண்டே வந்து ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறாருன்னு வைங்களேன், அவர் வந்து சர்வராக வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவரை கலாய்க்கிறதுக்காகவே சில டைம், அதாவது அந்த வேலையை நம்ம மட்டமாக சொல்லலை, நம்ம ஃப்ரெண்டை மட்டும் கலாய்க்கணுன்றதுக்காகவே தம்பி போய் கொஞ்சம் சீக்கிரமாக தண்ணி எடுத்துட்டு வா, ஏன்பா டேபிள் க்ளீனாக இல்லை அப்படின்லாம் நம்ம கலாய்ப்போம்ல நண்பர்களுக்குள்ள. அதே போலவே இந்த இவன் இருக்கா பாருங்க, ராசோட தங்கச்சி, அவ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்ப்பாள். அந்த ரெஸ்டாரண்ட் வந்து 70s theme ரெஸ்டாரண்ட்டுன்னு பேர். 70s theme ரெஸ்டாரண்ட்னா என்னென்னா, அந்த 70களில் ஹிப்பி ஸ்டைலில் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே போலவே அந்த ஹோட்டலில் பணிபுரியும் எல்லாரும் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இப்போ வந்திருக்கிற சாப்பிட வந்திருக்கிறவங்க ஏதாவது அவங்க ஒரு காயின் போட்டு டான்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா ஒரு 1.5 நிமிஷத்துக்கு பாட்டு ஓடும். அப்போ இந்த வேலை செய்யக்கூடியவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு டேபிள் மேலே ஏறி நின்று எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க. இவன் தங்கச்சியை கலாய்க்கிறதுக்காகவே இவங்க மாற்றி மாற்றி காசு போட்டு காசு போட்டு காசு போட்டு அவளை ஆட வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பல வேடிக்கை சம்பவங்கள், காமெடி எல்லாமே பிளாக் காமெடிலாம் கிடையாது, எல்லாமே ரசிக்கக்கூடிய காமெடியாக இருக்கும். பிளாக் காமெடின்றது வந்து உருவ கேலி பண்ணுறது, இல்லைன்னா ஒருத்தரை அசிங்கப்படுத்தி அதன் மூலமாக காமெடி பண்ணுறது, அந்த மாதிரி காமெடி எல்லாமே இருக்காது. இது எல்லாமே க்ளீன் காமெடியாக இருக்கும். க்ளீன் காமெடி, ரசித்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். என்னோட ஆச்சரியமே அதுதான். ஒவ்வொரு சீசனுக்கும் 24 எபிசோடு இன்ட்டு 12 சீசன் அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்க, சுமார் 12 வருஷம் இது ஓடி இருக்கு. சூப்பர் டூப்பர் ஹிட்டு அமெரிக்காவில். அதில் டைட்டில் சாங்கே இப்படி தான் சூப்பராக ஓடும். I will be there for you as you were there for me, I will be there for you whenever you need me அப்படின்ற மாதிரி. அதாவது நான் உனக்காக எப்போதும் நிற்பேன், நீ எப்படி எனக்காக எப்போதும் நின்றுட்டு இருக்கியோ அதே போலவே நான் உனக்காக உன்னை பாதுகாக்கிறதுக்காக நிற்பேன், ஒரு நண்பனாக நிற்பேன் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு வந்து ஒரு டைட்டில் சாங் சின்னதாக தான் ஓடும். ஆனால் அவ்வளோ தூரம் ரசிக்கும், அந்த பாட்டும் ரசிக்கும், படத்தில் வர காமெடிகள், இவங்க குடிச்சு விட்டு அடிக்கிற கூத்துகள், குடிச்சு விட்டு என்ன செஞ்சோன்னே தெரியாமல் போதையில் மறந்து போய் உளர்றது, இப்படி அதாவது இதுக்காக பெருசாலாம் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அன்றாட வாழ்வில் என்ன நடக்குது. நான் வந்து நம்ம ஊர் சீரியல் டைரக்டராக இருக்கட்டும், சினிமா டைரக்டராக இருக்கட்டும், நான் கேட்குறது என்னென்னா, அன்றாட வாழ்க்கையில் உள்ள விஷயங்களெல்லாம் சினிமாவில் காட்டவே மாட்டீங்க நீங்கள். அன்றாட நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இதெல்லாம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியுதா? அதெல்லாம் இப்போ வரக்கூடிய திரைப்படங்கள்லையோ அல்லது சீரியல்கள்லையோ எங்கேயாவது காட்டுறாங்களா? அதிகபட்சம் அவங்க காட்டுற கேட்ஜெட் வந்து செல்ஃபோனில் பேசுகிறத மட்டும்தான் காட்டுறாங்க. இதை தாண்டி வேற எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட விஷயங்களை எதுவுமே காட்டுறதில்லை. நான் சென்னைக்கு வந்து 35 வருஷம் ஆகுதுங்க. 35 வருஷத்தில் நான் பார்த்த பல விஷயங்கள் மாற்றங்களை நான் என்னால் சொல்ல முடியும். நான் வந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா டயல் ஃபோன் தான் இருக்கும். இப்படி போல ட்ரக்குன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃபோன்லேருந்து பட்டன் ஃபோன் வருது, இப்படி இப்படி அமுக்குனாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ட்லெஸ் ஃபோன் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வருது. அதுக்கு முன்னாடி பேஜர் வருது. பேஜருக்கு அப்புறம் செல்ஃபோன் வருது. செல்ஃபோன்லேயே வேறு வேறு மாடல் வருது. அதுக்கப்புறம் கலர் ஸ்க்ரீனில் வருது.
அதுக்கப்புறம் டச்சு ஸ்க்ரீன் வருது. அதுக்கப்புறம் இப்போ உள்ள ஃபோன் வந்து, அதுக்கப்புறம் முதல்ல அப்போ பார்த்தீங்கன்னா ஜிமெயில், முதல்ல யாஹூ மட்டும் இருந்தது, அப்புறம் ஜிமெயில் வருது, அப்புறம் ஆர்குட்டுன்னு ஒரு காலம் வருது, ஆர்குட்லேருந்து ஃபேஸ்புக் வருது, அப்புறம் வாட்ஸ்அப் வருது. வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி மாறி இருக்குன்னு தெரியுமா? தெரியுதா உங்களுக்கு? உலகத்தின் எந்த மூலைக்கு வேணாலும் காசே இல்லாமல் பேசிட்டு போயிடலாம். எது ஃபோனில் இல்லை, வீடியோலேயே பேசிட்டு போயிடலாம். அப்போ இந்த விஷயங்களை பூரா உள்ளே கொண்டு வரணும். இவன் 12 வருஷம் எடுத்தான் பார்த்தீங்களா? 12 வருஷம் எடுத்தது முக்கியமாக நான் சொல்லலை. அந்தந்த காலகட்டத்தில் தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் மாறிக்கிட்டே வருதுன்றதையும் தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே வருவாங்க அந்த சீரீஸில். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் சீரீஸ் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற சீரீஸ். உங்களில் பலர் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இதுவரை பார்க்கல அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், மொதல் ஒரு 2 எபிசோட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். மூணாவது நாலாவது எபிசோடில் உங்களுக்கு அதோட கிரிப்பு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12 சீசனும் பார்க்காம விட மாட்டீங்க. என் பையன் அந்த 12 சீசனை 2 தடவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இப்போ மூணாவது தடவை முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னா பார்த்துங்க. என் பையனுக்கு வயசு 16 வயசு. 16 வயசு பையனுக்கு கூட அந்த தீம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அதில் உள்ள விஷயம். நீங்களும் பார்த்து ரசிங்க. ஏற்கனவே பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.